எவ்வளவோ வந்து பார்த்தோன்னா நடிகர் நடிகைகள் ஹீரோ ஹீரோயினாக இருந்தாலும் கூட அந்த பாடலுக்குன்னு ஆடக்கூடிய கவர்ச்சி நடிகைகள் அப்படின்னா சிலர் வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பார்க்குறதுக்காகவே தியேட்டருக்கு போவாங்க. அதில் சில்க் ஸ்மிதா அவர்கள்னா சொல்லி தெரிய வேண்டியதே கிடையாது. அப்படி சில்க் ஸ்மிதா, ஜெயமாலினி, டிஸ்கோ சாந்தி அவங்க வரிசையில் இருந்தவங்க தான் நடிகை குயிலி அவர்கள். இவங்க இல்லைன்னா இந்த பாடலே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கிளாமர் டான்ஸராக இருந்தவங்க. ஹீரோயினாகவும் இவங்க வந்து பார்த்தோன்னா நடிச்சிருக்கிறாங்க. இப்படி இருந்தவங்க எப்படி சினிமா விட்டு விலகி போனாங்க, அவங்க விலகி போனதுக்கான காரணம் என்ன, அதே போல் வந்து பார்த்தோன்னா ஏன் அவங்க தொடர்ந்து படங்கள் நடிக்காமல் போயிட்டாங்க அப்படின்ற பல விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நடிகை குயிலி அவர்கள் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸை சூப்பராக சீரியலில் தொடங்கினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வாய்ப்பில்லாமல் இவங்க போனதற்கு காரணம் என்னென்னா ஹீரோயினை வந்து கிளாமர் டான்ஸராக மாறினது தான். அவங்களே கிளாமர் டான்ஸ் ஆட நம்மளுக்கு என்ன இங்கே வேலை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும் போது சினிமா விட்டு விலகிட்டாங்க குயிலி அவர்கள். இவங்க எயிட்டிஸ் நைன்டிஸ் கனவு கன்னியாக கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தாங்கன்னு சொல்லலாம். ஜூன் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சென்னையில் இருக்கக்கூடிய ஓட்டேரியில் இவங்க பிறந்தாங்க. இவங்களுடைய இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா குல்நார். அப்படின்னா ரொம்பவே மனம் வீசக்கூடிய ஒரு பூன்னு அர்த்தமா. சின்ன வயசில் அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைடோ ஏதாவது டெத்து நடக்குது அப்படின்னா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்குது, நம்மளுக்கு நல்லா வரும் போலேயே அப்படின்னு இவங்க வீட்டில் நிறைய ப்ராக்டிஸ் எடுத்துப்பாங்களாம். அடுத்து இவங்களுக்கு இரண்டு அக்காக்கள் இருந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா அக்காவுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஆனால் அதில் ஒரு அக்கா காலமாகியிருக்காங்க. இவங்க திருவிக்காவுக்கு வந்து பார்த்தோன்னா திருவிக்கா நகரில் ஷிஃப்ட் ஆகியிருக்காங்க. அங்கே இருந்த ஒரு பத்திரிகையாளரிடம் வந்து இவங்க இந்த மாதிரி ஸ்கூலு அதே போல் காலேஜ் அப்படின்னு டான்ஸ் ஆடினதை சொல்ல அதுலேருந்து ஃபோட்டோஸ் போட ஆரம்பித்தாங்க. அப்போ தான் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. தூங்காதே தம்பி அப்படின்ற படத்தில் குரூப் டான்ஸராக இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வாய்ப்பு கிடச்சிருக்கு. வானம் மேலே வந்தால் என்ன அப்படின்ற பாடலுக்கு நடனமாடியிருப்பாங்க. அதற்கப்புறம் டி நகரில் சைக்கிளில் போயிட்டுருக்கும் பொழுது தான் இவருக்கு வந்து பார்த்தோன்னா நடிக்கிறதுக்கான வாய்ப்பை ஒரு டைரக்டர் கொடுத்துருக்கிறாரு. அந்த படம் கண்ணெதிரே தோன்றினால் இதில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த படம் கடைசி வரைக்கும் ரிலீஸே ஆகலை. என்ன காரணம் அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாருமே அந்த படத்தை வந்து வாங்கலையாம். ஆனால் இதே தலைப்பில் வந்து பார்த்தோன்னா இன்னொரு படம் வேற ஒரு ஆட்கள் நடித்து வெளியாகிடுச்சு. இன்ன வரைக்கும் அது ரிலீஸே ஆகலைன்றது ரொம்பவே ஒரு வேதனையான விஷயம். அதற்கப்புறமாக முரளி அவர்கள் கூட இணைந்து இவங்க பூவிலங்கு அப்படின்ற திரைப்படத்தில் ரொம்பவே ரொமான்ஸ் ஒரு ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கும் முரளி அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா காதல் இருக்குன்னு காசிப் பேசக்கூடிய அளவுக்கு ரொம்ப கவர்ச்சியாக அதில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் முரளி அவர்களினுடைய தந்தை வந்து கன்னடாவில் இந்த படத்தை வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே இயக்கியிருந்து அதில் சில்வர் ஜூப்ளி பார்த்தாச்சு. அதற்கப்புறம் தான் தமிழில் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. இளையராஜா அவர்களினுடைய சாங் ரொம்பவே சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்தது. அதில் ஆத்தாடி பாவாடை காத்தாட அப்படின்ற பாடலில் குயிலி அவர்கள் ரொம்பவே கவர்ச்சியாக நடிச்சிருப்பாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்ப ஒரு கவர்ச்சி நடிகை அப்படின்னு நிரூபித்தது.
அடுத்ததாக குயிலி அப்படின்ற பேரை மாற்றினதே கேபி சார் அவர்கள் தானா. அதற்கப்புறம் அவங்கள ஆஃப் கேமராவில் அப்பான்னு சொல்லுவாங்க. ஆன் ஸ்க்ரீனில் குரு ஸ்டூடெண்ட்டாக தான் நடந்துக்குவாங்களாம். ஒரு முறை இந்த கேரக்டரில் உனக்கே இந்த மாதிரி நடிப்பு வரலன்னு முடிய பிடிச்சி அடிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல குருவாக நடந்துக்குவார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க குயிலி. வெளியில் அப்பா அப்பான்னு ரொம்பவே அன்போடு அவளை சொல்லுவாங்க. அடுத்ததாக இவங்க ரகுராம் மாஸ்டர் அவர்கள் தான் இவங்களுக்கு டான்ஸ் ஆட கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதில் நாயகன் படத்தில் நிலா அது வானத்து மேலேன்னு ஜனகராஜ் அவர்கள் கூட இவங்க வந்து பார்த்தோன்னா இணைந்து ஆடியிருப்பாங்க. ரொம்ப நாட்டியான ஒரு கேரக்டராகவும் ரொம்ப வந்து பார்த்தோன்னா ரியலாகவே இருந்திருக்காங்க. திரும்பி ரிட்டர்ன் வரும்பொழுது வந்து பார்த்தோன்னா அவங்களே அந்த போட்டை ஓட்டி வந்திருக்காங்க. அப்போ வந்து எல்லோருமே ரொம்பவே கமல் சார், ஜனகராஜ் சார்னு எல்லாரும் ரொம்ப பயந்துருக்காங்க, என்னடா இந்த பொண்ணு இப்படி பண்ணுது. இதே இது பிஎஸ் ஒன்ல பூங்குழலி அப்படின்ற கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்தியிருப்பார் மணி சார். ஆனால் இதை அப்போவே வந்து நாயகன் படத்தில் குயிலி கேரக்டர் மூலமாக வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அதற்கப்புறமாக வந்து பார்த்தோன்னா இவங்க தவசியில் மறைந்த கேப்டன் அவர்களுக்கு மாமியாராக நடித்து வேற லெவலில் அந்த கேரக்டர் ரீச் ஆயிருக்கும். அடுத்ததாக வசந்தபாலன் அவர்களினுடைய இயக்கத்தில் உருவான காவிய தலைவன் படத்திற்காக முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு இவங்களுக்கு அவார்டு கிடைச்சது. இதுக்கிடையில் ஹிந்தி ஸ்டண்ட் மாஸ்டர் ஒருவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் இவங்களுடைய திருமணம் நடந்துச்சு. இவங்களுக்கு மகன் மற்றும் மகள் இருக்காங்க. கத்தாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா வந்து பார்த்தோன்னா ரொம்பவே இவங்களுக்கு பிடிக்கும். இருந்தாலும் அம்மா வந்து அப்பாவை விட்டுட்டு இவங்க குழந்தைகளை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ கீழே விழுந்திருக்காங்க. எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அவங்கள சரி பண்ண முடியல. படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் குயிலி அவர்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமாக பிபிலேருந்து கூட வந்திருக்கு. ஆனால் எனக்கு அம்மா தான் முக்கியம்னு அந்த வாய்ப்பை எல்லாம் இவங்க வந்து உதறி தள்ளிட்டாங்க. காரணம், அம்மா அப்பா தான் நம்மளை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த தெய்வம். எப்போதுமே நம்ம அவங்கள மறக்கவே கூடாது. முடிந்த அளவுக்கு நம்மளால் முடிஞ்சதை அவங்க உயிரோடு இருக்கும்போதே செய்யணும். அவங்க இறந்ததுக்கு அப்புறமாக ஸ்டேட்டஸ் வைக்கிறனாலையோ ஃபோட்டோ பார்த்து அழுகிறதுனாலையோ எந்த விதமான பலனும் கிடையாது அப்படின்னு அடிக்கடி பேட்டிகளில் சொல்லுவாங்க. என்கிட்ட வந்து யாராவது மேம் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் போடுங்கன்னு சொன்னால் கூட போய் உங்கள் அப்பா அம்மாட்ட கேளுங்க, அவங்க தான் உங்களுக்கு கடவுள் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்ற மாதிரியாக சொல்லியிருக்காங்க. படங்களில் மட்டும் கிடையாது, சின்ன திரையிலையும் மிகப்பெரிய அளவில் இவங்க வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நடிகையாக தான் இருந்திருக்காங்க. அண்ணாமலை, சொர்க்கம், சரவணன் மீனாட்சி, கல்யாணம் முதல் காதல் வரை, சந்தோஷம் அப்படின்னு தன்னுடைய சொந்த குரலிலேயே டப் பண்ணி நிறைய சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. இப்போ வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இது ஏற்கனவே ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் வந்து இதே போல தான் வந்து பார்த்தோன்னா கவர்ச்சியான பாடலுக்கு ஆடி பிறகு வந்து ஹீரோயினாக மாறியிருப்பாங்க. அது போல தான் இவங்களும் மாறியிருக்காங்க. லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் நடத்திய சொல்வதெல்லாம் உண்மை போல தான் இப்போ வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற நிகழ்ச்சியும் வந்து இவங்க நடத்தி வந்துட்டு இருக்காங்க. சின்ன திரையிலையும் சரி வெள்ளித்திரையிலையும் சரி நல்ல நடிகையாக வந்திருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க குயிலி அவர்களை பற்றின்றதை மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.